வரப்போகிற rk நகர் இடைத்தேர்தல், உங்கள் தொகுதியோட இடைத்தேர்தலில் பல முனை போட்டி இருக்குது. இதில் வந்து யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
எங்களுக்கு அம்மா இருந்த வரையும் பரவாயில்லப்பா, நல்லா இருந்தது. இப்போ எங்கள் கட்சியே சரியில்லையா. அவர் இப்போ அவருது மு.க. ஸ்டாலின் தான் இப்போ ரொம்ப இது பண்ணுறாரு. அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
சசிகலாவுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து தான் எங்கள் அம்மாவையே கொன்னுட்டாங்க. அதனால் வேண்டி சசிகலாவுக்கு ஓட்டு போட எங்களுக்கு விருப்பம் கிடையாது. ரெட்டாலைக்கு தான் ஓட்டு போடுவோம். இன்னொரு கட்சி யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
எங்கள் ஓட்டு நாங்கள் டிஎம்கே ஆகும், அதனால டிஎம்கே.
தினகரன் அவர் தான் வாக்களிக்கிறேன்.
ஆனால் கட்சின்றது இப்போ ரெண்டாக பிரிஞ்சு போயிருக்குது. இப்போ தீபா இருக்குதா இல்லையா தெரியாது. இப்போ வந்து ரெண்டாக பிரிஞ்சதுனால நாங்களே இது எதுக்கு போகிறதுன்னு முழிச்சுன்னுக்குறோம். மொண்டியாக இருந்து ஜெயிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருந்து தோக்குறணுங்கிறாங்க.
நாங்கள் தளபதிக்கு தான் போடுவோம்.
மதனை ஜெயிச்சா மட்டும்தான் நல்லது நடக்கும்.
தினகரனை போடணும்.
மதுசூதனை நிற்கிறாரா, அவருக்கு போடலான்னு இருக்கோம்.
தினகரனுக்கு ஓட்டு போடுவோம்.
தினகரனுக்கு போடலான்னு இருக்கோம்.
அதான் மதுசூதனன் அவங்க இது அவங்க சார்பாக தானே, நம்ம மதுசூதனுக்கு தான் போடுறது.
அண்ணா மதுசூதன் அவர் தான் ஓட்டு.
தினகர் சார் வரணும்.
துணை பொதுச் செயலாளர் டிடி தினகரனுக்கு ஆதரவு கொடுக்குறோம்.
இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
தினகர் சார் தான் வேணும். எடப்பாடி பழனிசாமி சார் எங்களுக்கு வேணும்.
தினகர் தான் சார் வரணும் எங்களுக்கு வந்தாங்க.
மதுசூதன்
யார் வரணும்னு இல்லை, எது நல்லா செஞ்சா சரி.
எங்கள் ஆதரவு வந்து தினகரன் தான்.
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு திமுகவுக்கு தான் ஒரு ஆதரவாக இருக்கும்.
ஐயோ நான் சொல்ல மாட்டேன், பிரச்சனை வந்துடுறதெல்லாம் வேணே வேணாப்பா.
நாங்கள் அதுக்கு தான் அம்மாவுக்கு தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். அம்மாவை அனுப்பிட்டாங்க. இனிமேல் தேர்ந்தெடுக்கிறது யாருன்னு அவங்க எனக்கு ஒன்றும் புரியலையா.
மதுசூதன் தான் வேணும்.
அவர் மதுசூதன் தான் எங்கள் ஓட்டு.
பன்னீர்செல்வம் மதுசூதனன்.
தீபாவுக்கு போடுவோம்.
மதுசூதன் தான் போடுவோம்.
இப்போ ரெண்டாக இருக்கிறதுனால வந்து திருப்பியும் பழைய அம்மா செஞ்ச ஒரு இதுலேருந்து திருப்பி வரணும், அது மு.க. ஸ்டாலினால் மட்டும்தான் திருப்பி கொண்டு வர முடியும்.
நான் வந்து மதுசூதனானி ஓபி குரூப்புங்க.
ஸ்டாலினுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆனால் அவருக்கு வந்து இப்போ இந்த மருது கணேஷ் மேலே எண்ணம் போய் இப்போ அவரை வந்து நிறுத்துறாங்கன்னு சொல்லும்போது அப்போ அவருக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது.
இவங்கன்றது மட்டும் இல்லை, யாரை நாயை நிற்க வச்சா கூட ஜெயிச்சிடும்.
எங்கள் வீராகுடி தெரு ஆர்கே தொகுதியில் ஸ்டாலின் வந்தால் நல்லா இருக்கும்.
ஓட்டு அதுதான் போடலாமா வேணாமா இல்லை நோட்டாக போட்டுடலாமா தான் இருக்கிறோம்.
எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது, எந்த அமைப்புக்கும் ஆதரவு கிடையாது.
யார் நல்லதை செய்வாங்கன்னா எங்களுக்கு வந்து அவர் தளபதி தான் செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை நாணயம் இருக்குது. அவர் தான் வரணுங்க எங்கள் ஏரியாவுக்கு.
எங்களுடைய ஆதரவு வந்து தீபமாக தான்.
இந்த யார் இவங்க இந்த தீபாமானா பன்னீர்செல்வம், பன்னீர்செல்வம்னா அப்புறம் இன்னொரு கதை வரும். அதெல்லாம் எப்படி ஆட்சி நடத்துகிறாங்கன்றது ஒரு முறை திமுக கிட்ட கொடுத்து பார்த்தா நல்லதாக இருக்கும்னு என்னுடைய கருத்து.
தீபா வரணும் தான் ஆசை எங்களுக்கு.
திமுக ஓட்டு போட்டால் அடுத்த ஜெனரேஷனுக்கு கொஞ்சம் நல்லது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில்.
இப்போ யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் எதுக்கு போகிறது இப்போ நாங்கள் யோசனை பண்ணுறதாக இருக்குது.
ஓபிஎஸ்க்கு எங்களுக்கு ஆதரவு.
மதுசூதனுக்கு தான் போடுவோம். அவருக்கு தான் இந்த ஊரில் இருந்தவர், இங்கே இருந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அவர் பார்த்தவர்.
எங்கள் ஓட்டு தினகரனுக்கு தான்.
அவர் இங்கே ஆர்கே நகருடைய மக்களோட ஆதரவு எல்லாமே மதுஅண்ணனுக்கு தான் இருக்குது.
ஓபிஎஸ் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள் எல்லாம்.
மதுசூதன் தான் வரணும்.
ஓபிஎஸ் வந்தால் போதும்.
ஓபிஎஸ் நிக்கல,
வரட்டும், அவர் நம்ம ஏரியாவில் வரட்டும்.
மதனம் தான் வருவார்.
மதுசூதன் வந்த போதும். தினகரன்.
என்னோட ஆதரவு வந்து மதுசூதனனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
போனால் யார் கலைஞர் தான் வரணும்.
எனக்கு இளைஞர்கள் வரணும் தான். அது
மருது கணேசன்.
rk.நகர் தொகுதி எம் கணேசன் வரணும்.
எங்கள் ஓட்டு டிஎம்கே தான்.
யார் வரணும் யார் வரணும் நம்மளுக்கு தெரியாது. யார் வந்து நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்ம வயசாக தான் நம்ம கஞ்சி, அவ்வளோதான்.
எதற்காக தினகரன் ஜெயிச்சு வரணும்?
அம்மா எப்படி வெற்றி பெற்று கெலிச்சு இந்த rk.நகர் தொகுதி நல்லா செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி அவரும் பண்ணுவாருன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
என்ன காரணம், எங்களுக்கு தொகுதியில் நல்லா செய்து கொடுத்துருக்காங்க. இங்கே இப்போ குறைங்க செய்து கொடுப்போம் நம்பிக்கை இருக்குது. இப்போ இருக்கிற டிமாண்டில் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுருக்குறாங்க. எல்லாம் வந்துட்டு அவங்க சரி பண்ணுவாங்க, செய்வாங்க.
நல்லது செய்வாங்கன்னு போகிறாங்க. அதனால சின்னம்மா வந்தால் இந்த நாட்டை கொஞ்சம் ஆளுவாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ஏன்னாக்கா இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு அவர் இன்னும் நல்லா செஞ்சாக்கா அடுத்தடுத்து அவர் வரலாம். அப்படி இல்லைனாக்கா வேற மாதிரி தான் ஆகணும்.
சார் வந்தால் எங்கள் ரோடு நல்லாயிருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க.
எங்கள் காவலெல்லாம் நல்லா இது பண்ணணும், மக்களுக்காக நல்லா செய்யணும். அம்மா சொல்லிட்டு போன பணிகள்லாம் நல்லா முடிக்கணும் வந்தாங்க.
ஏன் அம்மா இருக்கும்போது எல்லாமே பார்த்தாங்க கொண்டாங்க, ஏன் அவரை வர வைக்கக்கூடாது? ஏன் அவர் பார்க்க மாட்டாரா?
எதற்காக தினகரன் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எதற்காகனா வந்தால் நல்லது செய்வாங்க. இது வரைக்கும் இருந்தவங்க செய்தாங்க, பாதியில் விட்டு போயிட்டாங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான்.
ஏன் தினகரன் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தினகரன்னா அவர் கொஞ்சம் செய்வார் என்ற கருத்துப்பாடு இருக்குது.
எதுக்காகம்மா மதுசூதனன் வரணும்னு சொல்லி?
எங்களுக்கு நல்லா செய்வார், அதனால.
என்ன கடல அம்மா இறந்ததுல எனக்கு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை, இவங்கெல்லாம் இருந்தாலும் எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான்.
அவர் வந்து இதுக்கு முன்னாடி இங்கே இருந்தவர் தான். அவர் எல்லா கஷ்டத்தையும் இந்த எல்லாம் இங்கே வந்து நின்று எங்களுக்கு எல்லாம் செய்கிறவர்.
எங்களுக்கு எல்லாம் செய்கிறவர் இங்கே இருந்தவர். நாங்கள் எதுனாலும் அவங்க வீட்டாண்ட போய் கேட்போம், பேசுவோம். அதனால் எங்களுக்கு எல்லாமே செய்வார்.
எங்கள் அம்மா இருந்து செய்த மாதிரி அவர் செய்வார்.
ஏன்னா மதுசூதனன் இங்கே பழக்கமானார். ஓபிஎஸ் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், ஆடம்பரம் இல்லாதவர்.
அவர் வந்தால் ஏதோ ஒரு மாற்றம் நினைக்கும், நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் சொல்லி தான் இப்போ சேகர்பாபு கூட செஞ்சு இது நல்லா பண்ணியிருந்தாப்புல.
நல்லா செய்வார், போவார்.
அவர் வந்து தான் இங்கே ட்ரைனேஜ் வசதியிலேருந்து மின்சார வசதியிலேருந்து கழிவுநீர் எல்லாமே அது அவர் ஏற்படுத்தி கொடுத்தது தான்.
அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மதனம் தலைமையில் தான் ஒரு 20 லட்ச ரூபாய் மதிப்புள்ள மக்கள் நலத்திட்ட எல்லாம் தையல் மிஷின் ஆகட்டும், மீன்பாடி, மற்ற சின்ன சின்ன பொருள் எல்லாமே அவர் இதில் தான் எல்லாமே கொடுக்கப்பட்டது.
இப்போ கூட நீங்கள் போய் ஒரு 2 நாள் பழகிட்டா கூட உங்கள் பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய ஒரு மனுஷன்.
நல்லது, அவர் வந்து பார்த்தாருன்னா நல்லது செய்வார்னு ஒரு நம்பிக்கை தான்.
அவர் எங்கள் தொகுதியில் நாங்கள் சின்ன வயசுலேருந்து நான் இங்கேருந்து அவர் இங்கே தான் இருக்கார். ஸோ அவருக்கு தான் நாங்கள் எப்பயுமே அந்த ஓட்டு.
என்ன காரணத்துக்காக இந்த தொகுதிக்கு வந்து திமுக வரணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க தான் எல்லாம் கேட்குறாங்க வந்து. ஸ்டாலின் கூட இறங்கி வந்து கேட்குறாரு. இவங்க ஓட்டு கேட்குறதோட சரி.
இது எங்களை மாதிரியான மனுஷனை வந்து ஒரு தேர்தலில் நிற்க வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ நம்பிக்கையின் பேரில் தான் நிற்க வைக்கிறாங்க. செய்வாருன்ற நம்பிக்கை தான் இருக்குது.
வில்லிவாக்கத்தை பகுதியிலலாம் எல்லாம் வீடு இல்லாதவங்களாம் வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு. அதே போல் அந்த சுடுகாடு கூட பூங்கா போல் ஆக்கியிருக்கிறாரு.
அவர் வந்து நடுத்தர மக்களுக்கு என்ன தேவை என்னன்றது நமக்கு நாமே ப்ரோக்ராமில் எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. அப்போ அது மாதிரி சொன்னவர் கண்டிப்பாக செய்வாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அவர் வந்து எதனா ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சால் கூட அந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கோசம் நின்று செய்வார். அதனால் அவர் இங்கே வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாத நல்லா ஜெயிப்பார்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதே மாதிரி இந்த இவர் நிற்கிறார் பார்த்தீங்களா, டி தினகரன், அவர் யாருங்க? அவர் இந்த அம்மாவே கொலகாரமாக ஜெயிலில் இருக்காங்க. இவங்க பார்த்து இவருன்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினா அதை எப்படி ஜனங்க ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்கவே முடியாது. இப்போ இன்றைக்கி வந்து அவர் நாமினேஷன் பண்ணிட்டு போயிட்டாருன்னா இப்போ அடுத்த வாட்டி அவர் ஓட்டு கேட்டு உள்ளே தான் வரணும். இது வந்து ஸ்டம் ஏரியா, ஸ்டம் ஏரியாவில் கால் வைக்கிறதுக்கு ஒரு சான்ஸே கிடையாது. நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம் எல்லாருமே. அவர் வந்தாலும் மெயின் ரோடாக இருந்ததுனால போயிடலாமே தவிர ஏரியா உள்ளே வரவே முடியாது.
திமுக ஏன் வரணும் rk நகர் தொகுதி? அதுக்கான
ஏன்னா அனுபவப்பட்ட கட்சி ஏடிஎம்கே அல்லது டிஎம்கே. டிஎம்கே ரொம்ப அனுபவப்பட்ட கட்சி. அதுவும் ஸ்டாலின் வந்து மேயராக இருக்க பார்த்து நல்ல ஒரு இது பண்ணியிருக்காரு.
ஏன்னா வீடு கிட்ட எது கேட்டாலும் செய்து கொடுப்பார்.
ஏன்னா பல இதில் வந்து அவர் எங்களுக்கு நல்லா செய்துக்கிறார். பொறுப்பு இல்லைன்னா கூட அவர் நல்லா செய்துக்கிறாரு.
ஏற்கனவே இங்கே வந்து முதலமைச்சர் தொகுதின்ட்டு ஒரு 3 வாட்டி எலெக்ஷன் நின்று அவங்க ஜெயிச்சாங்க. ஆனால் அவங்க சொன்னாங்களுக்காண்டி இது வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது. திட்டங்கள் வரைக்கும் போட்டாங்க, ஆனால் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது.
சொல்ல ரவுடி கோஷ்டி ரவுடி கோஷ்டி தான் சொல்லுவாங்க. அவர் வந்த கட்சி, அந்த கட்சியெல்லாம் இல்லாமல் ரவுடி இல்லாமல் இருக்கணும்.
ரெட்டலை சின்னம் இல்லை, அது தெரியும் உங்களுக்கு. அப்போ அதில் வந்து மக்களுக்கு ஒரு குழப்பம் இல்லைல்ல?
அதனால ஒன்றும் குழப்பம் இல்லை. எங்களுக்கெல்லாம் அங்கெல்லாம் தெளிவாக இருக்கும். நாங்களாம் மக்கள்லாம் வந்து
எங்களுக்கு எந்த குழப்பமும் கிடையாது
அப்படின்றது ஒரு குழப்பம் இருக்கிறது தான்.
எட்டையெல்லாம் வந்து வணக்கம் வணக்கன்றாங்க, யாருக்கும் உறுதி ஆகலை. என்ன சின்னம் எதுன்னு தெரியலையே, நான் எப்படி சொல்கிறது உறுதியா?
என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அதில் போடுவோம்.
அவங்களுக்கு என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அதில் ஓட்டு போடலான்னு இருக்கும்.
சின்னம் இருந்தது இப்போ இல்லைன்ட்டாங்களே, வேற கொடுக்குறாங்களா? அவருக்கு எது மதுசூதனுக்கு எது கொடுக்குறாங்களோ அதை வச்சு போட்டுருவேன், அவ்வளோதான்.